யோகாசனம் மற்றும் பரதநாட்டியத்தை இணைந்து மாணவிகள் ஆடிய புதுமையான நடனம். பாடலுக்கு ஏற்ப நடனமாடியபடி பல்வேறு ஆசனங்களை செய்து காட்டிய அசத்திய மாணவிகள். மயிலாடுதுறை தருமபுர ஆதீன மெட்ரிக் பள்ளியில் 40-வது ஆண்டு விழாவில் பார்வையாளர்கள் பரவசம். மயிலாடுதுறையில் உள்ள தருமபுர ஆதீனத்திற்கு சொந்தமான குருஞான சம்பந்தர் மெட்ரிக் பள்ளியின் 40-வது ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் பல்வேறு திறன் போட்டிகளிலும் விளையாட்டுப் போட்டிகளிலும் பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. தர்மபுரம் ஆதீன கட்டளை ஸ்ரீமத் சிவகுருநாத தம்பிரான் சுவாமிகள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மயிலாடுதுறை மாவட்ட வருவாய் அலுவலர் உமா மகேஸ்வரி பங்கேற்று பேசினார். கலை நிகழ்ச்சியின் முக்கிய அம்சமாக மாணவிகள் ஒன்றிணைந்து யோகாசன கலையுடன் பரதநாட்டியத்தை இணைந்து ஆடிய நடனம் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. சிவதாண்டவ பாடலுக்கு பத்மாசனம், வஜ்ராசனம், மயூராசனம், சர்வமாசனம் உள்ளிட்ட பல்வேறு கடினமான ஆசனங்களை மாணவிகள் செய்து காட்டிய காட்சி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது.